பாலஸ்தீனத்தின் gaza முனையின் ராபாவில் ஐம்பது சதவிகித hamas அமைப்பினரை வீழ்த்திவிட்டதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. ராபா நகரின் hamas அமைப்பினர் நான்கு பிரிவுகளாக செயற்பட்டு வருவதாகவும் இதில் இரண்டு பிரிவுகள் வீழ்ச்சியின் விளிம்பில் உள்ளதாகவும் இஸ்ரேல் இராணுவம் கூறியுள்ளது. மேலும் எஞ்சிய இரண்டு hamas பிரிவுகளுக்கு எதிரான தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் ராபாவின் பணியை முடிக்க இன்னும் சில வாரங்கள் எடுக்கலாம் என்றும் இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் பாலஸ்தீனத்தின் gaza முனையை நிர்வகித்து வரும் hamas அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல்களை நடத்தினர். குறித்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதோடு இஸ்ரேலிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக gaza முனைக்கு hamas கடத்திச் சென்றது. இதனையடுத்து hamas அமைப்பினர் மீது போர் அறிவித்த இஸ்ரேல் ஒப்பந்த அடிப்படையில் பணைய கைதிகள் நூறுக்கும் மேற்பட்டோரை மீட்டுள்ளது. gaza முனையின் நஸ்ரத் அகதிகள் முகாமில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த நான்கு பணைய கைதிகளையும் அண்மையில் இஸ்ரேல் அதிரடியாக மீட்டமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.